ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளர்கள் சேர்ப்பதற்கான முகாம் நடக்க போகுது. அந்த முகாம் எந்த டேட்டில் எங்கே நடக்க போகுது சார், என்ன ஆவணங்கள் சார் நம்ம எடுத்துகிட்டு போகணும் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் தமிழ்நாடு அரசு குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகை வழங்கும் வகையில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் என்ற திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இருந்து செயல்படுத்தி வருகிறது. ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் வழ வங்கி கணக்கில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நேரடியாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இத்திட்டத்தில் இணையாமல் விடுபட்டவர்களுக்கு தற்போது விண்ணப்பிக்க நல்ல வாய்ப்பு வந்துள்ளது. அதாவது ஜூன் நாலாம் தேதி முதல் இன்று முதல் நடக்குது. மாநிலம் முழுவதும் ஒன்பதாயிரம் சிறப்பு முகாம்கள் தமிழ்நாடு அரசு நடத்துகிறது. ஒன்பதாயிரம் சிறப்பு முகாம் மூலமாக தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு நடத்துகிறாங்க. இது எங்கே நடத்துகிறாங்க சார், எந்த இடத்துல நடத்துகிறாங்க சார் பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு தாலுக்காவிலும் மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே விசாரித்து தாலுக்கா அலுவலகத்துக்கு சென்று நாளை, அதாவது இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நாலாம் தேதி ஜூன் நாலு இன்றைக்கி தான், இன்னையிலேருந்து விண்ணப்பிக்கலாம். தா தாலுகா ஆஃபீஸில் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் மூலமாக அந்த அலுவலகம் இருக்கும், அங்கே நீங்கள் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்தில் கேட்கப்பட்டிருக்கும் அனைத்து கேள்விகளும் சரியான விவரங்களை நிரப்ப வேண்டும். சிறு தவறு கூட உங்களின் விண்ணப்பம் நிராகரிக்கப்படலாம். எனவே கவனத்தா கவனத்துடன் அதிக சிந்தனையுடன் எடுத்து பொறுமையாக விண்ணப்பித்தை விண்ணப்பத்தை நிரப்புங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கும் போது க மகளிர் உரிமை தொகைக்காக என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் பார்த்தீங்கன்னாக்கா, விண்ணப்பிக்கும் மகளிர் பெயர், ஆதார் அட்டை எண், ரேஷன் அட்டை எண், தொலைபேசி எண், தற்போது அவர் வசித்து வரும் வீட்டின் முகவரி, அது சொ என் சொந்த வீடா வாடகை வீடா என்ற விவரம், திருமண நிலை, வங்கியின் பெயர், கிளையின் பெயர், வங்கி கணக்கு எண், மின் இணைப்பு எண், கேஸ் புக் ரசீது உள்ளிட்ட விவரங்களை நிரப்ப வேண்டும். எனவே இன்றே ஒரு வெள்ளைத்தாளில் இவற்றை சரியாக நிரப்பி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது இது ஒரிஜினலும் எடுத்துகிட்டு போகலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ஒயிட் ஷீட்டில் எழுதி எடுத்துகிட்டு போங்க, அப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமின்றி ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, வங்கி பாஸ்புக்கு, மின் இணைப்பு ரசீது உள்ளிட்ட ஆவணங்கள் ஒரிஜினல் நகல் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜெராக்ஸ் காப்பி எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் கேஸ் புக்கு ரசீதையும் ஒரு கூட நகல் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரிஜினலை கையில் வைத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஜெராக்ஸ் காப்பி, இதெல்லாம் ஜெராக்ஸ் காப்பி வேணும் கம்பல்சரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பித்த பின்னர் உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை இந்த K U K M U T dot T N dot G O V dot என்ற இணையதளத்தை பயன்படுத்தி உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை பார்த்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க.
ஏற்கப்பட்டுள்ளதா இல்லையா என்பது நீங்கள் கொடுத்திருக்கும் மொபைல் எண்ணுக்கு மெசேஜ் வந்து விடும் சொல்லி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இத்திட்டத்தில் இணைய சில தகுதிகளை தமிழ்நாடு அரசு நிர்ணயித்துள்ளது. விடுபட்ட தகுதி வாய்ந்த மக்கள் மட்டுமே தற்போது இத்திட்டத்தில் இணைய முடியும் என்பதை மறக்காதீர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஒம்பது விதமான தகவலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது இந்த டாக்குமெண்ட்டு, இந்த ஜெராக்ஸு, ஒரிஜினல் எல்லாமே எடுத்துகிட்டு போங்க, பக்காவாக எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் அப்ளை பண்ணோடனே உடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம், புதிதாக ரேஷன் அட்டை வாங்கினவர்களும் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.